அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது foot reflexology, diploma in foot reflexology, அதாவது கால் பாத அழுத்த முறை சிகிச்சை ஒரு வருட சிறப்பு பயிற்சி வகுப்பு சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இந்த Diploma in Foot Reflexology பயிற்சியானது National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் நடத்தக்கூடிய Diploma in Foot Reflexology பயிற்சியை முழுமையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. இன்றைய காலகட்டத்தில் வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தெரபி தான் இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. அதை முறையாக கற்றுக்கொள்வதன் மூலம் நாம் பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு அற்புதமாக பயன்படும். சென்னை மற்றும் சேலத்தில் Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை சென்னை அண்ணா நகரில் கால் பாத அழுத்த முறை Diploma in Foot Reflexology பயிற்சி அட்மிஷனும் பயிற்சி வகுப்பும் நடைபெறுகிறது. புதிதாக சேர விரும்புவோர் நேரடியாக தொடர்பு கொள்ளவும். அதுபோல 27/4/2025 ஞாயிற்றுக்கிழமை சேலத்தில் நேரடி அட்மிஷனும் பயிற்சி வகுப்பும் துவங்குகிறது. புதிதாக சேலத்தில் சேர விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஏதோ காலில் அழுத்தம் கொடுக்குறோம், ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு எளிமையாக தான் பார்ப்பதற்கு இருக்கும். ஆனால் இதை வந்து முழுமையாக தெரிந்து கொள்வதன் மூலம்தான் நம் உடலுடைய இயக்கங்களையும் நம் உடல்ல ஹார்மோனுடைய இயக்கங்களையும் முழுமையாக தெரிந்து கொள்வதன் மூலம் நம் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் மற்றவர்களுக்கு இந்த தெரப்பி செய்து அவருடைய நோய்களை குணப்படுத்தவும் அவருடைய ஆரோக்கியத்துக்கு பாதுகாக்கவும் வழிமுறைகளும் 100% இந்த கால்பாத சிகிச்சையிலே அமைந்திருக்கிறது. இப்போ கால்களில் என்னதான் இருக்கு அப்படின்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய 10 organ connected point, 7 endocrine கிளாண்டுடைய connected point, நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள், தசை மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள், அதே போல பிளட் வெசல்ஸ் இரத்த குழாய் தொடர்புடைய புள்ளிகள், லிம் கிளாண்ட் தொடர்புடைய புள்ளிகள், இவை எல்லாமே கால் பாதங்களில் கனெக்டடா இயற்கையாக இருக்கிறது. இந்த பயிற்சியில வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டும் ரெலவென்ட் கரெக்ட் லொகேஷன் எந்தெந்த இடங்கள்ல இருக்கு, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்கணும், டயக்னோசிஸ் மெத்தட் நோய்க்குறி அறியும் முறை மற்றும் நமக்கு நாமே செய்து கொள்வது எப்படி, மற்றவர்களுக்கு செய்வது எப்படி, இதெல்லாம் வந்து சிறப்பாக கற்றுத்தரப்படும். அதே போல ஒரு டிசீஸுக்கு வந்து எப்படி புள்ளிகளை தேர்வு செய்யப்படுது, ஒரு தைராய்டு அப்படின்னா தைராய்டுனா என்ன, இந்த தைராய்டுக்கு எந்த ஹார்மோன் பாயிண்டை செலக்ட் பண்ணணும், எந்த ஆர்கான் பாயிண்டை செலக்ட் பண்ணணும், எவ்வளவு நாள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கணும், அது குணமானதா ஆய்விட்டதா என்பது எப்படி தெரிந்து கொள்வது, இதெல்லாம் வந்து அந்த பயிற்சியில வந்து கற்றுத்தரப்படும். இன்றைக்கு பெரும்பாலானோருக்கு பல்வேறு வகையான நோய்கள் எல்லாமே வந்து நம்ம உடல்ல வர்றது தான். இந்த 10 ஆர்கானும் 7 எண்டோக்ரின் கிளாண்டுடைய பாதிப்புகளை வர்றதுதான் நம்ம டிசீஸ். அது மன ரீதியான பாதிப்புகளாலையும் உடல் ரீதியான பாதிப்புகளாலும் நமக்கு நிறைய நோய்கள் வர காரணமாக இருக்கிறது. அந்த அடிப்படையை வந்து ஒவ்வொரு உறுப்புகளும் சமநிலையில் இயங்கினா எந்த பாதிப்பும் இல்லை. ஒரு ஆர்கான் வந்து அதிகமாக ஃபங்க்ஷன் ஆனாலும் டெபிசியன்ஸ் குறைவாக ஃபங்க்ஷன் ஆனாலும் நமக்கு உடல்நிலை பாதிக்கப்படுகிறது. அதை சரி செய்வதற்கு தான் இந்த எண்டோக்ரின் சிஸ்டம், நாளமில்லா சுரப்பிகள், அதே போல் ஆர்கான் பாயிண்டில் செலக்ட் பண்ணி அதை ஸ்டிமுலேட் பண்ணுவதன் மூலம் மீண்டும் அதனுடைய இயக்கத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவதுதான் ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட் முக்கியமான கான்செப்ட். அப்போ ஒவ்வொரு உறுப்புகளுடைய செயல்பாடுகள் என்ன, ஹார்ட்டுடைய ஃபங்க்ஷன் என்ன, ஹார்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆகலாம் என்ன பிரச்சனை ஏற்படும், ஹார்ட் அதே மாதிரி லிவருடைய ஃபங்க்ஷன் என்ன, கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் என்ன, யூரினரி பிளாடருடைய ஃபங்க்ஷன் என்ன, லங்ஸுடைய ஃபங்க்ஷன் என்று முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளமில்லா சுரப்பிகள் தான் நம்ம உடலை ஆட்டி படைக்கக்கூடிய சுரப்பிகள் நாளமில்லா சுரப்பிகள். ஒவ்வொரு சுரப்பியிலும் ஒரு ஹார்மோனை சுரக்கும் போது உடல்ல பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுகிறது. இன்றைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் அது எதனால வருதுன்னு எல்லாருமே தெரியாது. மன அழுத்தத்தினால் ஏற்படுகிறது தான் ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிருவாங்க. மன அழுத்தம் எதனால ஏற்படுகிறது? நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அட்ரினல் கிளாண்ட் என்று சொல்லக்கூடிய நாளமில்லா சுரப்பில் ஒன்று கார்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோனை அதிகமாக சுரக்கும் போது உடல்ல மன அழுத்தம் ஏற்படுகிறது, மன இறுக்கம் ஏற்படுகிறது, டென்ஷன் ஏற்படுகிறது, அதிக கோபம் ஏற்படுகிறது, படபடப்பு தன்மை ஏற்படுகிறது. இவற்றால் இரத்தத்தில் அளவு அதிகரித்து படபடப்பு தன்மை ஏற்பட்டு உயர் இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தி இருதயத்தை பெரும் பாதிப்புகளுக்கு உள்ளாக சூழ்நிலையை ஏற்படுத்தும். இதற்கு அடிப்படை காரணம் என்ன, எப்படி அந்த கார்டிசோல் அளவை வந்து நார்மல் பண்றது, இதெல்லாம் வந்து நம்ம பயிற்சியில நாளமில்லா சுரப்பியுடைய செயல்பாடுகளை பற்றி விளக்கும் போது எளிமையாக புரிந்து கொண்டு ஒவ்வொரு நோய்களுக்கு எப்படி புள்ளிகளை தேர்வு செய்வது, எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் அந்த ஒரு வருட பயிற்சி காலத்தில் தெளிவாக சிறப்பாக கற்றுத்தரப்படும். அதோடு மட்டுமல்லாமல் மேலை நாடுகளில் நிறைய வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி சென்டர் நிறைய இருக்கு, ரிசர்ச் சென்டர் நிறைய இருக்கு. அதனால மேலை நாட்டில் பல ஆய்வுகளில் எடுக்கப்பட்ட ரிசர்ச் தகவலுக்கு ஏற்ப நம்ம அந்த செலக்ட் பாயிண்டை பயன்படுத்தி பயிற்சியில தரமான ஒரு பயிற்சியை கொடுக்கறதுனால அனைத்து நோய்களுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையை பயன்படுத்தலாம். அதர் கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் மற்ற சிகிச்சை எடுப்பவர்களுக்கும் இதை இணைத்து செய்யும் போது விரைவாக நோய்கள் குணப்படுத்த உதவும். அதனால சைடு எஃபெக்ட் இல்லாத இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான கால் பாத சிகிச்சை முறையை முழுமையாக கற்று பயன்பட அரிய வாய்ப்பு. மேலும் விவரங்களுக்கு 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை சென்னை அண்ணா நகரில் கால் பாத சிகிச்சை Diploma in Foot Reflexology பயிற்சிக்கு நேரடி சேர்க்கையும் பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. ஒரு வருட டிப்ளமா பயிற்சியை முழுமையாக கற்று பகுதி நேரம் முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். அதே போல 27/4/2025 ஞாயிற்றுக்கிழமை சேலத்திலும் பயிற்சி வகுப்பு துவக்கமும் அதே போல நேரடி சேர்க்கையும் நடைபெறுகிறது. சேலத்தில் பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். முழுமையாக கால்பாத அழுத்த முறை சிகிச்சையை கற்று பகுதி நேரம் முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.